Welcome to in my channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆன்லைனில் உங்களுக்கான தமிழ் வழி சான்றிதழை எப்படி ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இ-சேவை மையம் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய போர்ட்டல்லே பார்த்தீங்கன்னா இந்த PSTM நீங்கள் உங்களுக்கு வர கஸ்டமருக்கு நீங்கள் அப்ளை வந்து பண்ணி தரலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய இ-சேவை போர்ட்டலில் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு இதில் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பாருங்கள், அந்த பேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு வர டேஷ்போர்டில் PSTM அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற சர்ச் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் லோடிங் ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா PSTM apply பண்ணுற லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து ஈஸி மெத்தடு. இப்போல்லாம் வந்து மேனுவலாக வந்து எந்த ஒரு ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா PSTM வந்து கொடுக்குறது கிடையாது. நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறது மூலிமா ஈஸியாக வந்து PSTM வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வர ஃபஸ்ட்டு லிங்க்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லிங்க்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம்பிளான டீட்டெயில்ஸ் மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி வந்து வரும். இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகண்ட்டுடைய பேர், அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகண்ட்டுடைய ஃபாதர் நேம், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளிகண்ட்டுடைய மதர் நேம், இதெல்லாம் மேலே கொடுத்துருக்கிற லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணுற மாதிரி வந்து வரும். இங்கிலீஷில் வந்து நீங்கள் வந்து கொடுத்துங்க உங்களுடைய அப்பா பேர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதர் நேம் வந்து கொடுத்துக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் வந்து தமிழில் கொடுத்துக்குங்க. அதாவது உங்களுடைய 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து தமிழில் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதர் நேம் தமிழில் கொடுத்துக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதர் நேம் வந்து தமிழில் கொடுத்துக்குங்க. கொடுத்து முடித்த உடனே 10th mark ஷீட்டில் இருக்கிற மாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்குங்க. மொபைல் நம்பர் கொடுத்து முடிச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா அகாடமிக் இயர்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க பாருங்கள். நீங்கள் எந்த வருஷம் வந்து படிச்சிங்க, அதாவது நீங்கள் 1வதுலேருந்து 5வது வரையும் வாங்க போகிறீங்கன்னா அது வந்து எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளே படிச்சிங்க அப்படிங்கிறத கவனமாக வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. இதில் ஏதாச்சும் தப்பு பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனே ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த கிளாஸ்லேருந்து எந்த கிளாஸ் வரையும் படிச்சிருக்கீங்க அதையும் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளாக் வந்து கேட்டிருப்பாங்க, உங்களுடைய பிளாக் வந்து கொடுத்துக்குங்க. பிளாக் கொடுத்துட்டு உங்களுடைய ஸ்கூல் டைப்பு கவர்மெண்ட் ஸ்கூல்னால் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து கொடுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளாக்கில் இருக்கிற எல்லா ஸ்கூலோடைய நேமும் வந்து வரும். இதில் வந்து நீங்கள் படித்த ஸ்கூல் எந்த ஸ்கூலோ அந்த ஸ்கூலை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடித்த உடனே எல்லா ஸ்கூலுமே வந்து வரும். அந்த ஸ்கூல் பேரை வந்து கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடித்த உடனே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய மார்க் ஷீட்டை வந்து 1 MB JPG ஃபார்மேட்டில் இருக்கிற மாதிரி இல்லை PDF எதில் வேணால் மாற்றி நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கோங்க. அதோடைய அளவு பார்த்திங்கன்னா 1 MBக்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து அப்லோட் நீங்கள் வந்து பண்ணிவிட்டு சப்மிட் வந்து கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே நெக்ஸ்ட்டு பேமெண்ட் பண்ணுற பேஜுக்கு போய்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒப்புகை சீட்டை வந்து டவுன்லோட் வந்து ஆகிடும். அந்த ஒப்புகை சீட்டிலேருந்து எப்படி சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி வந்து சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அகாடமிக் இயர் தப்பாக கொடுத்ததால் ஒரு அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்டட் ஆகிடுச்சு. அதனால தான் சொன்னேன் இயர் கொடுக்கும்போது கரெக்டாக வந்து கொடுங்கன்னு சொல்லிவிட்டு.
சப்போஸ் நீங்கள் இயர் வந்து தப்பாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு 100% வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்த ஒரு அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அப்ளிகேஷனில் மேலே பார்த்தீங்கன்னா துறை குறிப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பரு. அந்த அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி முடித்த உடனே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இ சேவையுடைய வெப்சைட்டுக்கே போயிட்டு அதில் கீழே அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து அப்ளிகேஷன் நம்பருன்ற இடத்துல அந்த நம்பரை பேஸ்ட் பண்ணிவிட்டு செக் ஸ்டேட்டஸ் கொடுத்த உடனே நீங்கள் பாருங்கள், இவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணும்போது அவங்களுடைய அகாடமிக் இயர் வந்து தப்பாக கொடுத்துட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்டட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கரெக்டான அகாடமிக் இயர் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கொடுத்த உடனே டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலுக்கு வந்து போயிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் போய்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிடணும், அந்த மாதிரி பிஎஸ்டிஎம்முக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், இதுக்கு வந்து அப்ரூவல் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து அப்ரூவல் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ கரெக்டான அகாடமிக் இயர் கரெக்டாக கொடுத்து முடித்த உடனே எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். அந்த நம்பரை வந்து அதே மாதிரி சேம் வந்து காப்பி பண்ணிவிட்டு செக் ஸ்டேட்டஸ் கொடுத்த உடனே உங்களுக்கு சர்டிஃபிகேட் அப்ரூவ் பண்ணிகிட்டு இருந்தால் கிளிக் டு டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்ற மாதிரி வரும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகே, மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.